எளிமையான கேள்வி தான், உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி தான், ரொம்ப கடினமான கேள்வி கிடையாது. அம்மா சொன்னது மாதிரி தெரிந்தவங்கள் கையை உயர்த்தினால் நான் யாரை சொல்கிறோம் அவங்க சொன்னால் போதும். ஓப்பனாக யாரும் சொல்ல வேணாம், சொன்னீங்கன்னா விடை வெளியாயிரும்.
எழுந்திருச்சு நின்னா ஒருத்தர் பதில் சொல்லணும்.
சரி, கை தூக்கிட்டு யார் சொல்கிறோமோ அவங்க சொல்லுவாங்க.
கை தூக்கிட்டு
அடுத்த இடம் 100 இடம் வர்றப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் பரிசு கொடுக்குற மாதிரி வர்றேன். இப்போ கேள்வி வந்து இரட்டை காப்பியங்கள்னு ஒரு காப்பியங்கள் இருக்குது. ஒரு இரண்டு நூல்கள் வந்து இரட்டை காப்பியம்னு சொல்லுவோம். அந்த பார்ப்போம். நீங்கள் ஆ சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் தூக்கணும் அவங்க.
ஆ, மிக சரியான விடை. வாங்க, முன்னால் வாங்க. ஆ,
ஆமா, டக்குன்னு சொல்லணும், அவர் சொல்ல காட்டியும்.
பரவாயில்ல, நான் கூட சந்தேகப்பட்டதெல்லாம் கேட்டால் தெரியுமா என்னன்னு சந்தேகத்தில் இருந்து பரவாயில்ல, அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குது. உங்கள் பேர் என்னப்பா? ஐயா. ஆ, வர்ஷினி.
எந்த கிளாஸ்?
அம்மா கொடுங்கம்மா, கொடுங்க.
அப்படி எந்த கிளாஸ்?
அப்படி அம்மா கொடுங்க. இங்கிட்டு வாங்க. எந்த கிளாஸ் தான்? பரவாயில்ல, 6ஆம் வகுப்பு படிக்கும்போது இரட்டை காப்பியம் தெரிஞ்சிருக்குன்னா உண்மையிலே பாராட்டுக்குரியது. வர்ஷினிக்கு வாழ்த்துக்கள்.
6Bயா?
சரி, வாழ்த்துக்கள். ஏன்னா 6ஆம் வகுப்புல எல்லாம் சிலப்பதிகாரம் மணிமேகலை பற்றிலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு குறைவு. பரவாயில்ல, அந்த மாணவி தெரிஞ்சிருக்காங்க. அவரோட ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதே மாதிரி அடுத்து 11 கீழ்கணக்குன்னு ஒரு பிரிவு இருக்குது. 11 மேற்கணக்கு, 11 கீழ்கணக்கு. இந்த கீழ்கணக்கில் எத்தனை நூல்கள், மொத்தம் எத்தனை நூல்கள் உள்ளது தெரிஞ்சவங்க கையை உயர்த்தலாம். 11 கீழ்கணக்கு நூலில் அதில் திருக்குறள் ஒரு நூல் இருக்குது. அதில் மொத்தம் எத்தனை நூல்கள் உள்ளது, அதுலேயே கேள்வியிலே பதில் இருக்குது. பாருங்க, தெரிஞ்சவங்க கையை உயர்த்தலாம்.
எந்திரி எந்திரி, ஸ்டாண்ட் அப்.
வாங்க,
சொல்லு.
தவறு தவறு, வாங்க வாங்க வாங்க, பக்கம் வாங்க.
நீ சொல்லு. எந்திரி எந்திரிமா,
இங்கே வந்து ஆன்சர் சொல்ல. இருங்க இருங்க.
சொல்லு.
இல்லை இல்லை, இங்கே வந்து சொல், இங்கே வந்து சொல்கிறீங்க.
இங்கே வந்து சொல்லுமா.
இங்கே வந்து
இல்லை, மைக்கில் சொல்லு, மைக்கில் சொல்லு.
மைக்கில்.
18.
18 என்பது சரியான பதில்.
சரியான விடை. 11 கீழ்கணக்கு நூலில் 18 இருக்குது. உங்கள் பேருப்பா?
நான் கொடுத்துருக்கிற புக்கில் அந்த புக் இருக்குங்க சார்.
இருக்கா? சரி, பரவாயில்ல, எப்படியோ விடையை சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, புக்கு அது அந்த மாதிரி புக்கு தான் செலக்ட் பண்ணியிருந்ததுங்க சார்.
சஞ்சனாவா? 12ஆம் வகுப்பா? சஞ்சனா 12ஆம் வகுப்பு மாணவி அவர்கள் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. அந்த அன்பு கண்மணிக்கு ஆசிரியர் அவர்கள் பரிசு வழங்குவார். வாழ்த்துக்கள் சஞ்சனாவிற்கு. சரி, அடுத்து கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புவினும் கற்கை நன்று. இதோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லணும். கையை உயர்த்தி சொல்லணும். உங்களோட சம்மந்தப்பட்டது தான். தெரிஞ்சவங்க கையை உயர்த்தலாம். கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புவினும் கற்கை நன்று.
எந்திரி எந்திரி, கை தூக்கிடல,
வாங்க வாங்க, முன்னால் வாங்க, முன்னால் வந்து சொல்லலாம். அங்கிருந்து சொல்ல கூட இங்கே வாங்க
சீக்கிரமா.
வாங்க, வேகமா வா.
வாங்க.
நம்ம பிச்சை எடுத்தாலும் கல்வி கற்க வேணும்.
பரவாயில்ல, மிக சரியான விடை. அந்த ஒரு மாணவிக்காச்சும் பதில் தெரிஞ்சுன்னு ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. வெற்றி வைக்கல அதிவீர ராமபாண்டியன் சொன்னது மிகச் சரியான விடை. அன்பு குழந்தைக்கு ஒரு சிறிய பரிசு. திடீர்னு வந்ததுனால ஏற்பாடு பண்ண முடியல. ஐயா அவர்கள் வழங்கும்.
அடுத்த கேள்வி வந்து திருக்குறளில் வந்து ஒரு 22வது அதிகாரம் ஒன்று இருக்குது. அதோட பேர் தலைப்பு வந்து அதிகாரத்தோட தலைப்பு வந்து ஒப்புரவு அறிதல். இந்த ஒப்புரவு அறிதல் அப்படின்னா அது கூட தமிழ் அர்த்தம் என்ன தெரிஞ்சவங்க கையை உயர்த்தலாம். ஒப்புரவு அறிதல் 22வது அதிகாரம். அந்த அதிகாரத்தோட தலைப்பு பேர் வந்து ஒப்புரவு அறிதல். அதோட ஒப்புரவு அறிதல்னா என்ன அர்த்தம் தெரிந்தவங்க கையை உயர்த்தலாம். ஒப்புரவு அறிதல் அதில் இருக்க ஒரு திருக்குறளை சொல்லி பார்த்தீங்கனால எதுக்காக அந்த குறள் வள்ளுவர் சொல்லியிருக்காருன்றது தெரியும். தெரிஞ்சவங்க தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, தவறாக இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணலாம் பாருங்க.
தெரிஞ்சிருச்சு பதில் சொல்றது நல்லா ஒரு தைரியத்தை வளர்த்து.
சும்மா பரவாயில்ல, தவறாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க, முயற்சி பண்ணுங்க பார்க்கலாம். ஒப்புரவு அறிதல் ஆசிரியர் தெரிஞ்சால் கூட சொல்லலாம், அவங்களுக்கு சொல்லுங்க பாப்பா, தெரிஞ்சவங்க சொல்லுங்கப்பா. அந்த திருக்குறள் அதில் இருக்க திருக்குறள் ஒன்று சொல்லி பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் கிடையாது, ஒழுக்கம் மட்டும் கிடையாது, அதில் இன்னொரு அர்த்தம் இருக்குது. மிக சரியான விடை இல்லை, இது இல்லை, கொஞ்சம் இன்னும் முயற்சி பண்ணுங்க. இது தவறான விடை, தவறான விடை. பாருங்க, தவறாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க. சொல்லுங்க. ம், இல்லை, மன உறுதி கிடையாது, தவறு. உட்காருங்க. என்ன சொல்லுங்கப்பா, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. சரி, யாருக்கும் தெரியல. சரி, யாருக்கா தெரியுதா? ஒப்புரவுனா பிறருக்கு நன்மை தரக்கூடிய பொது நலமாக இருத்தல் தான் ஒப்புரவு அறிதல். பிறருக்கு உபயோகமாக இருப்பதுதான் ஒப்புரவு அறிதல். அதை தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு அந்த 22வது அதிகாரத்தில். சரி, யாருக்கும் தெரியல, பரவாயில்ல, சாய்ஸில் விட்டுடலாம். அடுத்த கொஸ்டின் வந்து கருவாச்சி காவியம் அப்படின்னு ஒரு புதினம் இருக்குது. அந்த காவியத்தை எழுதிய ஆசிரியர் யார்? கருவாச்சி காவியம்.
இல்லைம்மா சொல்லு.
டெய்லி தொலைக்காட்சியில் சீரியல் பார்க்காம கண்டிப்பாக செய்தி பார்த்துருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க நீங்கள். கருவாச்சி காவியம் ரொம்ப ஃபேமஸான, இப்போ இருக்கார், உயிரோடு இருக்கார், அதை எழுதினவர் உயிரோடு இருக்கார். வைரமுத்து சரியான உடைய வாங்க. கருவாச்சி காவியம் நிறைய விருதுகள் அந்த விருது பெற்றுச்சு. அந்த கவிதை நூல், அந்த புதினத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ படிக்க முடியாது, நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாகி படிங்க, கொஞ்சம் நம்மள அந்த கருவாச்சி காவியம் ரொம்ப ரொம்ப அருமையான காவியம். நாங்கள் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு நீங்கள் தெரிஞ்சவங்க கையை உயர்த்துங்க. நான் யாரை கேட்குறோம் அவங்க தான் சொன்னேன். இரண்டு கேள்வி தான். தமிழ் தாய் வாழ்த்தை நம்ம டெய்லி பாடிக்கிறோம், இப்போ கூட படித்தோம். அந்த தமிழ் தாய் வாழ்த்தை எழுதியவர் யார்?
இல்ல எந்திரி வா.
வாங்க, நீங்கள் வாங்க, பக்கமாக சொல்லுங்க, இங்கே வந்து சொல்லுங்க.
இல்லை, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, வா வா. என்ன
சரி, பரவாயில்ல, அந்த பக்கம் தான். சரி சார், மைக்கில் சொல்லுங்க.
மைக்?
பெ. சுந்தரனார்.
மனோன்மணி சுந்தர பிள்ளை சரியான விடை. அந்த குழந்தைக்கு ஒரு சிறிய பரிசு அம்மா அவர்கள் வாழ்வார்கள். சரி, அடுத்ததாக கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி தான். சரி, எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு பார்க்கலாம். தெரிஞ்சவங்க கையை உயர்த்துங்க. இந்த பக்கம் உள்ள மாணவிகளுக்கு முதல் முன்னுரிமை, இந்த குழந்தைகளுக்கு முன்னுரிமை. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காங்க, அவங்களோட பெயர் என்ன? நம்முடைய நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரோட பெயர்.
கடைசி பொண்ணு, கடைசி பொண்ணு, லாஸ்ட் பொண்ணு சொல்லிட்டு.
வாங்க.
கடைசி கடைசி இல்லை இல்லை, அந்த பொண்ணு கடைசி பொண்ணு.
ஆ வாங்க, பரவாயில்ல, வாங்க, முன்னால் வாங்க.
சார் அந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட்.
ஆ
சரி, பரவாயில்ல விடுங்க, சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க விடுங்க, அவங்களுக்கு
சரி சொல்லு. யாரு இந்த பொண்ணா?
சொல்லிட்டாங்க, இந்தாங்க சொல்லிட்டாங்க.
ஆ சொல்லு சொல்லு.
ஆ சொல்லுங்கள்.
உமா.
வெறும் உமான்னு சொல்லக்கூடாது, டாக்டர் திருமதி உமா அவர்கள் அப்படின்னு சொல்லணும்.
ஏய் அப்படி சொல்லக்கூடாதுடா.
ஆ சொல்லுங்கள்.
சொல்லு.
டாக்டர் திருமதி உமா.
ஆ அவர்கள்.
சார் வாங்க.
நன்றி.
வாங்க, சந்தோஷம்.
ஆ ஐயா, நம்ம மாவட்டத்தில் இருக்க நம்ம மாவட்டத்தில் மாவட்ட செயலர் யார், டிஎஸ்பி யார், எஸ்பி யார், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. கடைசியான கேள்வி, தெரிஞ்சவங்க கையை உயர்த்தலாம். நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தற்போதைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட பெயர். வாங்க.
வாங்க.
அது சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க.
சரி, ரைட்டு, வாங்க வாங்க வாங்க.
சின்ன ஆறாவது குழந்தைங்க.
ஆ ரைட்டு சார்.
மாண்புமிகு சொல்லி
மாண்புமிகு.
மாண்புமிகு ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
ஆ சரியான விடை. நன்றி, சரியான விடை. இந்த கொடுங்க.
மிஸ் வாங்க.
வாங்க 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 வாங்க.
தமிழ் டீச்சர்ஸ் வாங்கப்பா.
ஆமாம் வாங்க.
நன்றி, பரவாயில்ல,
ராணி மிஸ்
படிங்க.
வாழ்த்துக்கள் பாப்பாவுக்கு. சரி, அவ்வளோதான். நான் அவ்வளோதான் பரிசு எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்த முறை வந்து அம்மாட்ட நான் நேரம் கேட்டிருக்கேன். பெரிய அளவில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடத்துகிற மாதிரி வினாடி வினாவுக்கு நேரம் கேட்டிருக்கேன்.
இப்போவே தயாராகிக்குங்க.
இப்போயே நான் தேர்வுக்கு எல்லாம் கேள்வித்தாள ரெடியாக வச்சுருக்கேன். நான் இப்போயே ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் பரீட்சை நாளைக்கு திருப்புதல் தேர்வு இருக்கிறதுனால அதிக நேரம் எடுத்துக்க முடியாது. திருப்ப தேர்வில் முடிச்சுட்டு வாங்க. இன்னொரு நேரம் வந்து ஒரு பெரிய அளவில் நம்ம ஒரு வினாடி வினா சிறப்பாக நடத்தலாம். வினாடி வினா மட்டும் இல்லை, திருக்குறள் ஒப்புவித்தல், பேச்சு போட்டி எல்லாமே வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கோம். இந்த தேர்வு முடிஞ்சோடனே உங்களுக்கு ஒவ்வொரு போட்டியாக உங்களுக்கு வைக்க தயாராக இருக்கும். அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.